الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن أنس بن مالك رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: رأيت ليلة أسري بي مكتوبا على باب الجنة بالصدقة بعشر أمثالها والقرض ب18. قلت: يا جبرائيل، ما بال القرض أفضل من الصدقة؟ قال: لأن السائل يسأل وعنده، والمستقرض لا يستقرض إلا من حاجة. رواه ابن ماجه والترغيب والترهيب، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்கள் முஃமின்களுக்கு மத்தியிலே பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் மற்றவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பதிலே கவனம் செலுத்த வேண்டும் என்பது சம்பந்தமான பல்வேறு நபிமொழிகளை பல கோணங்களிலே போதித்திருக்கிறார்கள். அந்த வரிசையிலே கடந்த சில நாட்களாக இந்த ஃபஜ்ருடைய வேளையில் கடன் கொடுத்தல், கடன் வாங்குதல் சம்பந்தமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய வசனங்களையும் ஹதீசுகளையும் பற்றி சொல்லப்பட்டுக் கொண்டே வருகிறது. கடன் கொடுத்தல் என்பது அல்லாஹுடைய தூதருடைய பார்வையிலே மிக உயர்தரமான ஒரு இபாதத்தாக, நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நற்காரியமாக இருக்கிறது. சாதாரணமாகவே பண்டைய காலங்களை விட தற்போதுள்ள காலங்களிலே தேவை உள்ளவர்களுக்கு வசதி உள்ளவர்கள் கடன் கொடுத்தல் என்பது நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே போகிறது.
ஒரு மனிதன் தன்னுடைய உறவினரிடத்திலோ நண்பரிடத்திலோ அல்லது தனக்கு அறிமுகமான ஒருவரிடத்திலோ எனக்கு ஒரு 5000 ரூபாய் தேவைப்படுகிறது, கடனாக தேவைப்படுகிறது, நான் ஒரு வாரத்திலே தருகிறேன், ஒரு மாதத்திலே தருகிறேன் என்று சொன்னால் பல நேரங்களிலே நம்மிலே ஒரு சிலர் இப்படி கூறுகிற வழக்கம் இருக்கிறது. 5000 ரூபாய் இல்லாத இடத்திலே இல்லை, வேண்டுமென்றால் இந்த 500 ரூபாயை நீ வைத்துக்கொள், எனக்கு நீ திருப்பி தர வேண்டாம், இதோடு நீ போய்விடு என்று நாம் சாதாரணமாக சொல்கிற பழக்கம் சில மனிதர்களிடத்திலே சில நேரங்களிலே ஏற்படுவதை பார்க்க முடிகிறது. அப்படியானால் அவர்களுடைய உள்ளங்களிலே இப்படி ஒரு எண்ணம், 5000 ரூபாயை இவனுக்கு கடனாக கொடுத்துவிட்டு இவன் தர முடியுமோ தர முடியாதோ, அவனிடத்திலே நாம் கேட்டுக்கொண்டு மனஸ்தாபம் ஏற்பட்டு பகமை ஏற்பட்டு கொண்டு சிரமத்திலே சிக்கலிலே ஆழ்வதை விட போனால் போகுது என்று ஒரு 500 ரூபாயை நாம் தர்மமாக கொடுத்து விட்டால், கொடுத்தால் வாங்கிக் கொள்ளலாம், இல்லை என்றால் அப்படியே விட்டுவிடலாம் என்ற எண்ணத்திலே சொல்லுகிற பழக்கம் பல இடங்களிலே பல சூழ்நிலைகளிலே பார்க்க முடிகிறது, கேட்க முடிகிறது. மனிதர்களுடைய சிந்தனையிலே பொதுவாக இப்படியும் ஒரு எண்ணம், நாம் தர்மம் செய்கிறோம், ஏழைகளுக்கு முடியாதவர்களுக்கு நாம் தாராளமாக வாரி வழங்குகிறோம், அதன் மூலமாக நன்மைகள் ஏராளமாக கிடைக்கிறது என்று நாம் விளங்கி வைத்திருக்கிறோம். அது உண்மைதான். ஆனால் சில ஹதீதுகளுடைய அடிப்படையிலே பார்க்கிற போது தர்மத்தை விட கடன் கொடுத்தல் என்பதற்கு கூடுதலான நன்மை கிடைக்கிறது என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார்கள். சுனன் இப்னு மாஜா என்ற ஒரு நபிமொழி கிரந்தம், அதே போன்று அத்-தர்கீபு வத்-தர்ஹீப் என்ற ஒரு நூல், இந்த இரண்டு நூலிலும் ஒரு நபிமொழி பதிவாகியிருக்கிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக இந்த நபிமொழி அறிவிக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறார்கள். ரஅய்து லைலத்தன் உஸ்ரிய பி மக்தூபன் அலா பாபில் ஜன்னத். மிஅராஜுக்காக என்னை அழைத்து செல்லப்பட்ட போது அந்த இரவிலே நான் சுவர்க்கத்தை பார்த்தேன். சுவர்க்கத்தினுடைய வாசலிலே ஒரு வாசகம் எழுதப்பட்டது. ரஅய்து லைலத்தன் உஸ்ரிய பி மக்தூபன் அலா பாபில் ஜன்னதி. சுவர்க்கத்துடைய நுழைவாயிலே ஒரு வாசகம் எழுதப்பட்டிருந்தது. மிஅராஜுக்கு சென்ற போது நான் அதை பார்த்தேன் என்று கூறிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், பிஅஷ்ரி அம்சாலிஹா வல் கர்தி பி 18 என்று எழுதப்பட்டிருந்தது. தர்மத்திற்கு பகரமாக, சதகாவிற்கு பகரமாக 10 நன்மைகளும், கடனுக்கு பகரமாக 18 நன்மைகளும் தருவதாக அங்கே எழுதப்பட்டிருந்தது. ஒரு மனிதன் ஒரு ரூபாய் தர்மம் செய்கிறான். ரப்புல் ஆலமீன் அந்த ஒரு ரூபாய்க்கு பகரமாக 10 நன்மைகளை, 10 ரூபாய் தர்மம் செய்த நன்மையை கொடுக்கிறான். பொதுவாகவே இஸ்லாத்தினுடைய அமைப்பு அப்படித்தான். ஒரு நல்ல காரியம் செய்தால் 1க்கு 10 அல்லாஹ் கொடுப்பான். குர்ஆனிலே வருகிறது, மன் ஜாஅ பில் ஹஸனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. யார் ஒருவர் ஒரு நன்மையான காரியத்தை செய்கிறாரோ அவருக்கு அது போன்று 10 மடங்கு நன்மை. வமன் ஜாஅ பிஸ்ஸய்யிஅத்தி ஃபலா யுஜ்ஸா இல்லா மிஸ்லஹா. எவரொருவர் ஒரு தீமையை செய்கிறாரோ அவருக்கு ஒரு பாவம் தான் எழுதப்படும் என்று அல்லாஹ் வசனத்திலே சொல்கிறார். அந்த அடிப்படையில எந்த நன்மையான காரியங்கள் செய்தாலும் 1க்கு 10 அல்லாஹ் கொடுப்பான். நான் மிஅராஜுக்கு சென்ற போது சுவர்க்கத்தினுடைய வாசலிலே நான் பார்த்தேன், பிஸ்ஸதகத்தி பி அஷ்ரி அம்சாலிஹா, ஒரு தர்மத்திற்கு பகரமாக 10 நன்மை கிடைக்கும் என்று எழுதப்பட்டிருந்தது. வல் கர்தி பி சமானியத அஷர், ஆனால் கடன் கொடுத்தலுக்கு பகரமாக 18 நன்மை கிடைக்கும் என்று எழுதப்பட்டிருந்தது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு 1 ரூபாய் கடன் கொடுக்கிறான். அவன் ஒரு தவணை வைத்து திருப்பி கொடுத்து விட வேண்டும் என்றெல்லாம் எழுத்துப்பூர்வமாக எழுதி கடன் கொடுத்து விட்டால் குறிப்பிட்ட தவணையிலே அந்த பணம் திருப்பியும் கிடைத்து விடுகிறது. இப்படி கடன் கொடுத்து ஒரு மோமின் இன்னொரு மோமினுக்கு உதவி செய்வதனுடைய விளைவாக ரப்புல் ஆலமீன் அவனுக்கு 18 நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். அப்படியானால் தர்மத்தை விட கடன் உயர்ந்ததாக இருக்கிறது. தர்மத்திலே நாம் கொடுத்த காசு நமக்கு திரும்பி வரப்போவதில்லை. ஆனால் கடனிலே நாம் கொடுத்த பணம் திரும்பவும் வருகிறது. நன்மையும் 8 மடங்கு அதிகமாக 18 மடங்கு வருகிறது. கேட்கிற போதே ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுக்கு போன போது சுவர்க்கத்தினுடைய வாசலிலே இது எழுதப்பட்டிருந்தது. தன்னை அழைத்து சென்ற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே நபி அவர்களும் ஆச்சரியப்பட்டு கேட்டார்கள், குல்து யா ஜிப்ரயீல், நபி அவர்கள் சொல்கிறார்கள், நான் கேட்டேன் ஜிப்ரயீலே, மா பாலுல் கர்தி அஃலலு மின ஸதகத்தி, இது என்ன ஆச்சரியமாக இருக்கிறது, தர்மத்தை விட கடன் கொடுத்து வாங்குதல் என்பது சிறப்பான நன்மையை பெற்றுத் தருவதை போன்றல்லவா எழுதப்பட்டிருக்கிறது என்று நான் ஜிப்ரீல் இடத்திலே கேட்டேன். அப்போது கால ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ஏன் தெரியுமா கடன் கொடுத்து வாங்குவதற்கு அதிகமான நன்மை கிடைக்கிறது என்று கேட்டால், லிஅன்ன ஸாயில யஸ்அலு வ இன்தஹு வல் முஸ்தக்ரிபு லா யஸ்தக்ரிபு இல்லா மின் ஹாஜத்தின். ஒருவன் பிறரிடத்திலே வாங்கி பழகிவிட்டான். தர்மங்களை, ஜக்காத்துகளை, சதகாக்களை, அன்பளிப்புகளை ஏதோ ஒரு வகையிலே தன்னுடைய தேவைகளை சொல்லி சொல்லி மக்களிடத்திலே வாங்கி பழகிவிட்டான். இந்த நிலையில் இருப்பவன் அவனுடைய பழக்கத்தின் அடிப்படையிலே, வழக்கத்தின் அடிப்படையிலே அவனுக்கு தேவை இருந்தாலும் தேவை இல்லாமல் இருந்தாலும் அவன் கேட்டுக்கொண்டே இருப்பான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், லிஅன்ன ஸாயில யஸ்அலு வ இன்தஹு, கேட்பவன் தன்னிடத்தில் பொருளை வைத்துக் கொண்டே கூட அடுத்தவனிடத்திலே கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனக்கு ஏதாவது கொடுங்க, எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்க, எனக்கு ஏதாவது சதக்காவை கொடுங்க அல்லது ஜக்காத்தை கொடுங்க என்று கேட்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் வல் முஸ்தக்ரிபு லா யஸ்தக்ரிபு இல்லா மின் ஹாஜத்தின், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடத்திலே வந்து கடன் கேட்கிறான் என்று சொன்னால் அப்போது ஏதோ ஒரு நிர்பந்தமான தேவையின் அடிப்படையில் மாத்திரமே அவன் கடனை கேட்பான். தேவையில்லாம யாரும் யாரிடத்திலையும் போய் கடன் கேட்பதில்லை. இப்படி ஒரு கூடுதலான அம்சம் இருக்கிற காரணத்தினால்தான் கடன் கொடுத்து வாங்குதல் என்பதற்கு 18 நன்மை இருக்கிறது என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் விளக்கம் சொன்னார். கடன் கேட்பவர் நிர்பந்தத்தின் அடிப்படையிலே கேட்கிறார், மிகவும் தேவை என்ற அடிப்படையிலே கேட்கிறார். அவருக்கு தேவைக்கு உதவி செய்தல் என்பதும் வருகிறது, பணத்தை கொடுத்தல் என்பதும் வருகிறது. எனவே ரப்புல் ஆலமீன் 18 நன்மையை தருகிறான். ஆனால் தான தர்மங்களை பெறக்கூடியவர் அவருக்கு தேவை இருந்தாலும் இல்லை என்றாலும் கேட்டுக்கொண்டே இருப்பார். எனவே நாம் கொடுத்த தர்மத்தை வைத்துத்தான் அவர் பெரிய அளவிலே அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற நிலை இருக்காது. எனவே ரப்புல் ஆலமீன் அங்கு 10 நன்மைகளையும் இங்கே 18 நன்மைகளையும் அல்லாஹ் தருகிறான் என்று விளக்கம் சொன்னார். வேறு சில நபிமொழிகளிலே இப்படியும் சொல்லித் தரப்பட்டிருக்கிறது, 10 20 என்று கூட்டிக் கொண்டே போவது, 7 70 700 என்று நன்மைகளை பெருகிக் கொண்டே போவதுதான் இஸ்லாத்தினுடைய அமைப்பு, அல்லாஹுடைய அழகிய நடைமுறை.
அப்படியானால் சதகாவிற்கு 10 நன்மையும் கடன் கொடுத்தலுக்கு 20 நன்மையும் என்றுதான் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அந்த சொர்க்கத்தினுடைய வாசலிலே 18 என்று எழுதப்பட்டிருக்கிறது, 2 நன்மைகள் குறைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், நாம் கொடுத்த கடனை திரும்ப வாங்கிக் கொள்கிற காரணத்தினால் 2 நன்மைகளை குறைத்து ரப்புல் ஆலமீன் 18 நன்மைகளாக கடன் கொடுத்தவருக்கு பதிவு செய்கிறான் என்ற விளக்கமும் ஹதீஸ் நூல்களிலே சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் மையமாக வைத்துத்தான் ஸதகாவை விட, தர்மத்தை விட கடன் கொடுத்தல் என்பது ஏராளமான நன்மைகளை, அதிகமான நன்மைகளை பெற்றுத் தரக்கூடியது என்பதை இந்த நபிமொழியினுடைய படிப்பினையாக சூட்டப்பட்டிருக்கிறது. வசதி வாய்ப்பு உள்ளவர்கள், பணபலம் உள்ளவர்கள், தேவை உள்ளவர்கள் வருகிற போது வறியவர்கள், முடியாதவர்கள், ஏதேனும் நிர்பந்த சூழ்நிலையிலே வருகிற போது நிபந்தனையின் அடிப்படையிலே அவர்களுக்கு கடன் கொடுத்து உதவுகிற வழக்கத்தை நாம் உருவாக்கி கொண்டால் இதுவும் நாம் செய்யக்கூடிய இபாதத்துக்களிலே உயர்தரமான வணக்கமாகும், உயர்தரமான இபாதத்தாகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் காலப்போக்கிலே கடன் வாங்கியவர்கள் கடனை திருப்பிக் கொடுக்காமல் இழுத்தடிக்கக்கூடிய பல்வேறு சூழ்நிலைகள் வந்துவிட்டதனுடைய விளைவோ என்னவோ தெரியவில்லை. முஸ்லிம் சமுதாயத்திடத்திலே இருந்து இந்த இபாதத், இந்த வணக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கப்பட்டுக் கொண்டே போகிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய திருமறையின் மூலமாகவும் அவனுடைய தூதரின் வாயிலாகவும் எந்த அறிவுரைகளை, அறவுரைகளை, இபாதத்துக்களை மனித சமுதாயம் எடுத்து நடக்க வேண்டும் என்று போதித்திருக்கிறானோ அதை நாமும் உலக முஸ்லிம்களும் எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானா.